மா மதுரை மாவட்டம் வெரனூர்ன்ற கிராமத்தில் இருக்கோம்.
இப்போ மாடு வளர்க்குறதுன்றது ஒரு பெரிய கலையா அப்படின்னு?
உண்மைதானே, பா தமிழரோட பாரம்பரியம் இது. வந்து பாரம்பரியமாக வளர்த்து வராங்க.
ஆ
அதை நம்ம இந்த ஜென்ரேஷன்லேயும் தொன்று தொட்டு வளர்த்து நம்மளும் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இப்போ இந்த மாடு வந்து புது ஆட்கள் போனால் சீருமா?
ஆமாண்ணே, இது வந்து தேனி மலை மாடு, யாரையுமே அதிக சீக்கிரமாக நம்பாது.
ஆ
நம்மகிட்ட வந்து இப்போ என்ன ஒரு மூணு நாலு மாதம் தான் இருக்கும்.
ஆ
ஒரு ஆள் கைப்பட இருக்கு. இப்போ நானும் இன்னொரு பையன் ரெண்டு பேர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ இப்போ இது வந்து ஒன்லி ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தானா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜல்லிக்கட்டு மட்டும்தான், வேற எதுக்கு யூஸ் பண்ண மாட்டோம்,
இப்போ இந்த செனாய்க்கெல்லாம் இதை யூஸ் பண்ண மாட்டீங்க?
யூஸ் பண்ண மாட்டோம். அந்த டைமிங் வரும், டைமிங் ஏற்றாப்புல ஒரு தடவை ரெண்டு தடவை இது மட்டும் இது பண்ணிக்கிடுவோம்.
இந்த மாட்டோட விலை எவ்வளோ இருக்குண்ணே பொதுவாக
நான் எடுத்துட்டு வர நாங்கள் போய் நாங்கள் எடுத்துட்டு வரையில நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மாடு மட்டும்.
இந்த மாடு?
அதோட டிராவலிங் எல்லாம் சேர்த்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு.
இப்போ கவர்மெண்ட்ல பர்மிஷன் உண்டா அந்த மாதிரி வளர்க்குறதுக்கு?
வளர்க்குறதுக்கு பர்மிஷன் இருக்கு.
ஆ
இந்த வருஷம் தான் ஜல்லிக்கட்டு நடக்குமா என்னன்னு தெரியல. இந்த கொரோனானால போன இடம் நடக்கல, இதாயிடுச்சு.
ஆ இப்போ இதுக்கு டெய்லியும் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கணுமா, இல்லை மறந்துடுமா?
டெய்லி அது அதெல்லாம் தேவை கிடையாது. டெய்லிலாம் கொடுக்க மாட்டோம். வார வாரம் லோக்கல் வாடி அடைப்போம்.
ம்
ட்ரைனிங் கொடுக்குறதுக்காக லோக்கலில் நம்ம பசங்களை வச்சு வாடி இருக்கு, நம்ம கருப்பாயிரணி அந்த மாதிரி ஏதாவது சும்மா லோக்கல் ட்ரைனிங் கொடுக்குறதுக்காக சும்மா கட்டையை விட்டு வெளியே வர பார்ப்போம்.
ஆ
வார வாரம் நீச்சல் போடுவோம் டெம்பருக்காக, கால் டெம்பருக்காக நீச்சல்.
ம்
இந்த மாதிரி வார வாரம் இதுதான் பண்ணிக்கிட்டு இருப்போம். லோக்கல்ல வேணா பசங்களை சும்மா அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டயர் கட்டி போட்டிருப்போம்.
ஆ ஆ
அதுக்கு அடுத்து காமிக்கிறேன். அந்த டயர்ல போட்டுட்டு சும்மா பசங்களை சுத்த விடுவோம்.
ஆ ஆ
அந்த குணம் மாறாம இருக்கும், சீறிக்கிட்டே இருக்கும், குணங்கள் மாறாம.
இப்போ இது வந்து வேற எந்த இதுக்கும் பயன்படுத்த மாட்டீங்க?
வேற எதுக்கும் பயன்படுத்த மாட்டோம் அதை.
ஆ
ஒன்லி நம்ம வந்து வாடி வாசல் மட்டும்தான்.
இப்போ இப்போ யாராவது ஒருத்தருடைய ட்ரெஸ்ஸை காமிச்சு அவங்கள குத்துனா குத்துமா?
அந்த மாதிரிலாம் பண்ணாது, அதெல்லாம் இல்லை.
மோப்ப சக்தி வச்சு.
அதெல்லாம் அதுக்கெல்லாம் ட்ரைனிங் வந்து கொடுக்குறது அது உண்மையானா எனக்கு தெரியல இது வரைய.
ஆ ஆ
நாங்கள் அந்த மாதிரி பண்ணது கிடையாது.
ம்
அந்த மாதிரிலாம் இருக்காது. அதிகபட்சம் நம்ம வாடி நம்மளாம் மோப்ப சுத்தி கண்டுக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்
நான் இப்போ இற வைக்கிறேன் எதுக்குன்னா என்னோட வாடகை இருக்கும், என்னை எதுவும் பண்ணாது.
ஆ
மிச்சால் நீங்க போனீங்கன்னா சீன்றதுக்கு இது பண்ணும்.
என்ன குடல்ல எடுத்துருமா? சரி.
கொம்பு எடுக்கலையில குத்து விழுகும். கொம்பு ஊசியை எடுத்திருந்தேன்னா உள்ள இறங்கிடும், சாகுற அளவுக்கு கூட போயிடும்.
ஆ மாடு குத்தி இது வரையும் யாராவது இறந்துருக்காங்களா, குறைச்சிருக்காங்களா?
ஏன் இறந்துருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க.
ஆ அவங்களுக்கெல்லாம்
நிறைய பேருக்கு குடல் கிழிஞ்சிருக்கு, இந்த இடத்துல கிழிஞ்சிருக்கு, தொடை கிழிஞ்சிருக்கு.
ஆ ஆ
இந்த அன்னைக்கு நம்ம லோக்கல் அடி பிறந்தப்போ ஒரு தடவைக்கு இன்னுக்குள்ள குத்தி கிழிஞ்சிருக்கு.
ஆ
நிறைய காயங்கள். வீரர்கள் தானே எல்லாரும், அதை அவங்க பொருட்படுத்திக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் இந்த காளையை வளர்க்குறது ஒரு பெருமைக்காக தான்.
ஆமா, பெருமைன்ற கிடையாது, கடமை.
ஆ ஆ
எங்களோட கடமை பாரம்பரியமா தொன்று தொட்டு வரனால பெருமைன்னு ஒண்ணு கிடையாது, கடமை, எங்களோட கடமை.
இப்போ இந்த மாட்டுக்கு என்ன பேர், அதுக்கு என்ன பேர் பின்னாடி?
இதுக்கு பேர் கொரோனா டயத்துல எடுத்து வந்ததுனால கொரோனானே பேர் வச்சிருக்கோம்.
ஆ ஆ இந்த மாடு.
கொரோனா டைமிங்கில் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
லாக்டவுனில் போய் கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சு போய் எடுத்துகிட்டு வந்த மாடு.
ஆ.
அதனால இது பேர் கொரோனானே வச்சுருக்கோம்.
நீ வரும்போது எத்தனை நாள் சாப்பிடாம இருக்குமா இல்லை சாப்பிட்டு?
இல்லை இல்லை அதெல்லாம் அங்கே இறை போட்டு தான் வச்சுருப்பாங்க அவங்க.
ஆ
நம்ம நம்ம வந்து பார்த்ததுல நம்ம கண்டினியூவாக இறை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வாரம் லோக்கல் வாடி அடைச்சோம், அதனால கொஞ்சம் இறை எடுக்காமல் இருக்கு மாடு ஒரு ரெண்டு நாளாக.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அலைஞ்ச ஓடி மாடை நம்ம வந்து பிடிக்க முடியாது இல்லைங்களா?
ஆ ஆ
வாடியை விட்ட உடனே ஓட தான் பார்க்கும்.
ஆ.
ஓடுறதுல கொஞ்சம் டயர்டில் இருக்கு மாடு. ரெண்டு நாள் இறை எடுக்கலை, இனிமேல் தான் இறை எடுக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக.
இல்லை, இறை எடுக்காம போகிறது அதனோட இஷ்டமா?
அது வந்து அந்த இதனால இது பண்ணாது. ஆளு வேற ஆள் நம்ம இது பண்ணிடுறோம்ல, கட்டுறது அந்த இதுல நல்லா சுத்திடும் மாடு. அதனால அது ஆட்டோமேட்டிக்காக இறை எடுக்காது, ஒரு ரெண்டு நாள் எடுக்காது.
ஆ.
வச்சாலும் லைட்டாக தான் சாப்பிடும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நம்ம இந்த செட்டுக்கு வந்து அந்த இடம் பழகுனதுக்கு அப்புறம் தான் இறை எடுக்க ஆரம்பிக்கும்.
இப்போ என்ன சாப்பிடும் இது அதிகமாக விரும்பி?
இது வந்து தூசி தானே, துவரம் தூசி, உளுந்து தூசி, காணப்பயிர்.
ஆ.
நம்ம நம்ம வாடிக்கை போறதுக்கு முன்னாடி அது கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவோம். ரெகுலரு துவரம் தூசி, உளுந்தம் தூசி, கருக்காத்த விடு, இந்த மாதிரி தான் வைப்போம், வேற எதுவும் கிடையாது.
பிஸ்தா பாதாமு
அதெல்லாம் அந்த வாடிக்கு போற டைமிங் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்கிறது. மாட்டுக்கும் செக்கிங் எல்லாம் உண்டா?
ஆமா, எல்லாமே இருக்கு. அவங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து வந்து அந்த டோக்கன் உங்க ஒன்று இருக்கு, அந்த டோக்கன் எடுத்துட்டு வா காமிக்க.
ஆ ஆ.
உள்ள எல்லாமே ஹைட்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி தான் இது பண்ணுவாங்க.
மாடு குறைஞ்சது இவ்வளோ ஹைட் இருக்குன்னு என்ன இருக்கா?
மினிமம் ஹைட்டு ஃபோர் ஃபீட்டுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல எனக்கு, அதை மட்டும் தெரியல.
ஆ. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு காளை யாருமே பிடிக்கலன்னா என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்க?
பிடிக்கலன்னு இல்லை, இப்போ தங்க நம்ம மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசுல இருந்து பைக்கு காரு வரைய போடுறாங்கல்ல.
ம்.
மாடு நின்று சுத்துச்சுன்னா நமக்கு நேம் அவ்வளோதான், எல்லாமே பரிசு கொடுப்பாங்க. என்ன பரிசுனாலும் போடுவாங்க.
மாடு வந்து நின்று சுத்தணும்.
சுத்தணும், வாடியில சுத்தணும். மாடு சுத்துச்சுன்னா நமக்கு தங்க காசு, பீரோ, கட்லு எல்லாமே அனைத்தும்.
ஆ
மாடு ரன்னிங்ல போயிருச்சுன்றாக்கவா அண்டா, நம்ம ஃபோனு, கிஃப்ட் பேக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆ.
நின்று விளையாடுச்சுன்னா சைக்கிள், அது எல்லாமே வரிசையா அடுத்தடுத்து இருக்கு ப்ரைஸஸ்.
இருக்கிறதுல ஹையஸ்ட் ப்ரைஸ் என்னது?
காரு தான், கார்.
காரு. அதுக்கு என்ன பண்ண மாடு?
மாடு விளையாடணும், நின்று விளையாடணும் மாடு.
ஆ ஆ. இப்போ இப்போ இந்த மாட்டுக்கு என்ன பேருன்னா?
இது பேரு வீரா.
வீரா. ஓகே, அங்கே போயிடலாமா?
ஆ பண்ண.
சரி, நான் ஒரு ஆள் இல்லை, நம்ம ஆள் யாராவது புது ஆள் வந்தால் சீருமா?
ஆமா, கொஞ்சம் வாங்க, வந்து பாருங்க.
வாடா, ஒன்றும் தப்பு இல்லை, வா.
சும்மா லைட்டா
சும்மா வாங்கண்ணே, சும்மா வாங்க,
இப்பதானடா ஒரு இது இருக்கேன், வாடா. ஷார்ட்டுக்கு தானே வா, எனக்கு ஷார்ட்டுக்காக வேணும் வா.
இல்ல இவன் பின்னாடியே போய்க்கிறேன், இவன் பின்னாடியே
அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் தானே.
நீ போலாம்.
ஒன்றும் இல்லை, ஷார்ட்டுக்கு போடா.
நான் கேமரா ஆன் பண்ணேன்.
அவன் பக்கத்துல இருந்து போனேன்.
சும்மா வாங்கண்ணே.
போ.
ஒன்றும் பண்ணாத.
நான் விட்டா என்னைய பாயும்ல. இப்ப நான் இருக்கனால இது சும்மா இருக்கு. நான் அங்கிட்டு போயிட்டேன்னா அது வேலையை ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
ஆமா, இல்ல நான் வெளியே வர்றேன், நான் அவனை வர சொல்றேன்.
கொஞ்சம் லைட்டா வந்து
ஷார்ட் எடுத்து பாக்குறீங்களா?
வாப்பா வாப்பா.
யாரா ஒரு ஆள் வாங்கடா.
யாராவது ஷார்ட்டுக்காக
வாடா வாடா ஓட்ட வாங்கடா. ஏய் சும்மா போய் மண்டா நீ போடா.
தான். அதை இங்கிருந்து சொல்லுங்க, இந்த மாதிரி புது ஆட்கள் போகும்போது
ஜூ கூட
இப்ப வேற ஆள் ஒருத்தர் போறாரு பக்கத்துல, ஃப்ரேம்ல இருக்கீங்க. வேற ஆள் ஒரு ஆள் போறாரு பக்கத்துல, அதை பாருங்க நீங்க என்ன பண்ணுதுன்னு.
போடா மண்டா போடா. சும்மா போய் ஜூ காமி போ.
போப்பா போப்பா.
சும்மா அட்ட போய் ஜூ காமி டக்குன்னு வந்து விளையாடு.
சும்மா என்ன பக்கத்துல
சும்மா போடான்னு பக்கத்துல தொடாதடா.
சும்மா அப்படியே சுத்து, ரெண்டு சுத்து சுத்து. பக்கத்துல போ.
கீர்த்தி வாடா, கீர்த்தி வா, சும்மா கிட்டக்க போ.
மதனே கிட்ட போ. அது வந்து எங்க பிடிச்சா கோவம் வரும் அதிகமா?
வாழை பிடிச்சா கோவம் வரும், வாழை பிடிச்சா காலை எத்தும்.
ஆ
இந்த மாதிரி தும்பை பிடிச்சா கொம்பை கொடுத்து தூக்கி விடும்.
அமைதி அமைதி.
ஆ
இந்த மாதிரி எல்லாமே பண்ணும்.
புடிப்பா புடிப்பா.
அங்க இது இது பிடிச்சாதானா?
ஆஹ் இந்த தூண்ல கட்டுறோம், நம்ம கட்டும்போது கொம்பை வச்சு தூக்கி விடும், ஜம்ப் பண்ணும், தவ்வும்.
ஜம்ப் பண்ணு கொஞ்சம். டேய்
இதுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக தானே இருக்கணும்.
ம்
ஒரு மாடால எவ்வளவு கெப்பாசிட்டி தூக்கி அடிக்க முடியும்னா?
பா பா.
எவ்வளோ கெப்பாசிட்டினா எவ்வளோ நாளும் தூக்கி அடிச்சிடும்.
ஆ
என்னையவே தூக்கி எரிஞ்சிருக்கு,
ஆள் வெயிட்டு
என்னையவே தூக்கி பரட்டி இருக்கு இப்படி கொம்பை கொடுத்து.
தூக்கி போட்டு. அது சாஃப்டா இருக்குமா?
அதை சொல்ல முடியாது. ஒரு நேரம் கிறுக்கான ஆனதுதான். ஓ, இந்த இற வைக்கிற வட்டையவே ஓட்டையை போட்டுருச்சு.
இதுதான் சாப்பிட்டா இருக்கிறது இல்ல.
இருக்கிறதுல இதுதான் சாப்பிட்டு. இது அதிகமா வாடியிலே அடைக்க மாட்டோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க எனக்கு போவோம்.
வேணாம் வேணாம் வேணாம், அங்கே போயிடலாம் போயிடலாம்.
ஆனா அந்த இடத்துல இருந்து அப்படி வைக்கலாம், லைட்டிங் நல்லா இருக்கும். ஏய் ஒயர்லாம் கீழே மாட்டுது தம்பி.
வேணாம், இங்க உட்காந்துக்க முடியுமா நீங்க?
உட்காந்தா இவன் முட்டுவானே.
சரி வேணாம் வேணாம் வேணாம்.
ஒட்டை கட்டியிருக்காடா
ஒட்டை கட்டிக்குவோம்.
முட்டுமாண்ணே?
இவன். இப்ப பல்லு கிடசு வர போகுது. விடு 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 விடு. ஏய்
அந்த கரை மேலே ஏற்றி போடி, அப்பதான் என்ன மீன் நிற்கும்.
வா, நின்னுக்கிறோம்.
ஆ ஆ.
மூக்குறாங்க விடு, மூக்குறாங்க.
இது இருக்கிறதுல ரொம்ப ஹைட்டு இவ்வளவுதானா?
இல்ல என்ன ஹைட்டு போகணும். இது இது பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காங்கேயம்னு சொல்லுவாங்க. ஏய், இதுக்கு பேர் காங்கேயம்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமா வாடியில் அடைக்க மாட்டாங்க யாரும். இது வந்து பெரிய பெரிய ஆட்கள் அழகுக்காக வளர்க்குற மாடு.
ஆ
வீட்டுல நின்னாலே இது ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, கம்பீரம்.
கம்பீரம்.
இந்த யானை கேரளாலாம் பாத்தீங்கன்னா யானை வளர்ப்பாங்க ஒரு வீட்டுல. அந்த மாதிரி நம்ம வீட்டுல வந்து இந்த அழகுக்காக வளர்க்குற மாடு இது வந்து.
ஆ
இதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஆறு பல்லு தான் போட்டிருக்கு.
எத்தனை பல்லு?
அதே தான் அந்த இருக்க அந்த உடம்பு இருக்க வேண்டியதுதான் இது நிக்குது இப்படி. அதோட உடம்பு தான் இதுக்கும். வயசு ரெண்டும் ஒரே வயசு.
ஆ
ஆனா அது இருக்க கெப்பாசிட்டி இது இருக்க கெப்பாசிட்டி பாத்துக்கோங்க.
பெருசா இருக்கு.
வயசு எதை வச்சு முடிவு பண்ணீங்கன்னா?
பல்லு
பல்லு எத்தனை பல்லு இது?
இது ஆறு பல்லு, அதுவும் ஆறு பல்லு தான்.
எத்தனை பல்லு வரும்?
பல்லு எட்டு பல்லு கடை சேரும் மொத்தமா.
ஆ
இங்க வர எட்டு பல்லு கடை சேரும்.
ஆ இல்லை இதனுடைய ஆயுள் காலம்
அது எட்டு பல்லுக்கு மேல எத்தனை வருஷம் நாளும் இருக்கும் அது வாடகை.
ஆ ஆ.
உடம்பு முடியாம போய் இறந்தாதான் உண்டு.
இது என்ன சாப்பிடுங்க?
இது அதே ஃபுட், இதுக்கு தனி இதெல்லாம் கிடையாது, இதுவும் அதே தான்.
எந்த மாடுமே அசைவம் சாப்பிடாதா?
அசைவத்துக்கு வேலை இல்லை, அசைவம்லாம் போட மாட்டோம் சார், எதுவுமே அதெல்லாம் சாப்பிடாது.
ஆ எந்த மாடும். இப்போ இது வந்து ஆள் இதுவும் பழகிறது தானா?
ஆமா, இதுவும் பழகுறது தான். இது வீட்லயே நிற்கும். இப்போ கொஞ்சம் பல்லு கிடை சேர்ந்ததுக்கு அப்புறம் மாடுன்றது பாத்தீங்கன்னா இதுவரையும் சும்மா இருந்தது, இப்போ கிடை சேர போகுதுன்னொன்னா அது கொஞ்சம் கோபம் கூடுது, கோபங்கள் அதிகரிக்குது.
ஆ ஆ. இப்போ வெளியாட்கள் வந்தால் ரொம்ப
இதுட்டு யாருனாலும் பெட்டாதான் இருப்பாங்க. இந்த வாங்கி ரெண்டு பேர் பார்த்துட்டு வந்தாங்க இல்ல, நல்லாதான் இருக்கும். திடீர்னு இப்போ கொஞ்சம் கோபம் கூடிக்கிட்டு வருது பல்லு சேர விட்டி.
அது உசு உசுன்னு ஒரு சவுண்ட் விடுது, என்ன காரணம்?
அது அதோட கர்ஜனை, யாரும் பக்கத்துல இது பண்ணக்கூடாது, அதுதான் அதோட கோபம்.
ஆ.
நம்ம மனுஷனோட கோபத்தை எப்படி வெளிப்படுத்தணும், அது அதனால அந்த கோபத்தை வச்சு அது வெளிப்படுத்துது, அவ்வளவுதான்.
இந்த மாடோட விலை எவ்வளோ இருக்குண்ணா புதுசு?
இது நம்ம வந்து அந்தியூர் சந்தைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அங்க இருந்து எடுத்து வந்த மாடு நம்ம அண்ணன் மாடு.
ஆ ஆ
வா வா அண்ணன் மாடு.
ஆ
அங்க இருந்து அவர் எட்டு வரையில இருபதாயிரம் ரூபாய்க்கு கண்டா எடுத்துட்டு வந்தாரு.
ஆ ஆ ஆ
இவ்வளவு பெரிய கன்றுல எடுத்துட்டு வந்தாரு. இப்ப நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ.
அஞ்சு வருஷத்தை இப்போ இவ்வளவு நிக்குது.
இப்போ இது அவுத்து விட்டோம்னா யார் வேணாலும் முட்டிடுமா?
இது அவ்வளோ செய்யாது.
ஆ.
இது வந்து அழகு வைக்கிற மாடு, அதான் சொல்றேன்ல, அழகு வைக்கிற மாடு, கௌரவன்ற மாதிரி.
அழகுக்கு இது வச்சிருந்தா ஒரு கௌரவம் வாஸ்துல.
இது வந்து அழியக்கூடிய வகையில இருக்க இனம்னு சொல்லலாம் காங்கையன்றது.
ஆ ஆ.
நாட்டு மாடுன்றது அதெல்லாம் ரெகுலர் இப்போ ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குது நம்மகிட்ட.
ம். ஆ.
இது வந்து காங்கையன்ற பிரீடு வந்து அழியக்கூடிய வகையில போறதுனால அதை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
காங்கேயம்.
ம், காங்கையன்ற இனம்.
ஆ ஆ. இப்போ இது பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் குறைஞ்சது ஒரு மாதம்?
இதுக்கு கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கூட, இது ஏற கொஞ்சம் நல்லா எடுக்கும்.
ம்
இதுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு அதுக்கு இரநூறு ரூபாய்க்கு போட்டோம்னா இதுக்கு நானூறு ரூபாய்க்கு போடணும், அவ்வளோ இது.
ம் ம். சாஃப்டானதெல்லாம் போடுவீங்களா? வாழைப்பழம் அந்த மாதிரி?
ஆ, அதெல்லாம் சாப்பிடுவோம். அது ரெகுலரா நம்ம ஏன் கொடுக்கறது தான், காலையில ஈவினிங் ரெகுலரா வாழைப்பழம்லாம் கொடுக்குறது, அதெல்லாம் சாப்பிடுவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ.
ரெகுலர் ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தூசி தான்.
இப்போ இது இது எவ்வளோ ஹைட் இருக்குண்ணா?
இது குறைஞ்சது அஞ்சரை அடிக்கு மேல இருக்கும்.
அஞ்சரை அடி. எவ்வளோ ஹைட் வரையும் வளரும்?
இன்னும் இது ஒரு ஒரு அடிக்கிட்ட வளரும், ஆறு அடி வளரும், ஆறு ஆறு அடி வளரும்.
ஆ, ஆறரை. இது புது ஆட்கள் வந்தால் கொஞ்சம்.
ஆ, புது ஆட்கள் போனா கொஞ்சம் இது பண்ணா, ஆனா நீங்களும் பிடிச்சிடலாம் இந்த மாடை, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ. இப்போ ஜல்லிக்கட்டில் இதை ஈஸியாக பிடிக்குது.
இது ஈஸியாக பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ.
தும்மல் சைஸை பார்த்தீங்கன்னா பிடிச்சி ஈஸியாக பிடிச்சிருவாங்க இதை.
இப்போ திமிழ் பிடிச்சிக்கிட்டே போனோமா ஒரு குறிப்பிட்ட இடம் வரையும்?
ஆமா, குறிப்பிட்ட எல்லை வச்சிருப்பாங்க, அந்த எல்லைக்கு நம்ம திமிலை விட்டு இறங்காம போகணும். காலும் கீழே படக்கூடாது, காலும் கீழே படக்கூடாது, காலை இந்த இதோட காலோட சேர்த்து கட்டவும் கூடாது.
ஆ ஆ
தொங்குற மேலேயுமே அவ்வளோ தூரம் போகணும். அவங்க எல்லை குறிப்பிட்டிருக்க எல்லை வரைய போகணும். நம்ம எல்லை வரைய போனா அதுக்கப்புறம் தான் மா எல்லைக்கு போகாம மாடு கலெக்டிருச்சுன்னா மாடு ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
எல்லைக்கு போயிட்டாருன்னா புடியாறு ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம்.
இப்போ மாடு பின்னாடி திரும்பி போகிறதும் உண்டா?
திரும்பி பிறவாடியில திரும்பி உள்ளே வாடிக்குள்ளேயும் போகும் மாடு, சுத்தும்.
ஆ ஆ.
அது ஒரு சில மாடு இருக்கு.
சுத்தனா பிரைஸ் கிடையாதா?
சுத்துனாதான் பிரைஸ். பிறவாடிக்கு முதல்ல வா அந்த எல்லைக்கோட்டை தாண்டிட்டு திரும்பி வந்தா பிரைஸ் கிடையாது.
ஆ.
வாடியை விட்டு வெளியில வந்த உடனே ஒரு சுத்து சுத்தி மாடு போச்சுன்னா பிரைஸ், நல்ல பிரைஸ் போடுவாங்க. தங்க காசு வெள்ளிக்காசு இருக்கு.
மாடு மாடுங்க சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆ
ஒரு சில மாடு நெத்திக்கு நெத்தி வைக்கும், தலை தலை ரெண்டும் தலைக்கு தலை வைக்கும்.
ஆ ஆ
ஏற்கனவே இந்த நம்மகிட்ட ஒரு மாடு அந்த மாதிரி மாடு ஒன்று இருந்துச்சு, அதுவும் இதுவும் தலை வச்சிருச்சு.
ஆ
தலை வச்சு கொஞ்சம் இதுக்கு காயமாயிருச்சு கணக்குல எல்லாம்.
ஆ ஆ.
கிளி கொம்பு லைட்டாக கீறி விட்டு இதுவும் வரும், கண்டிப்பா வரும்.
மாடுகளுக்குள்ளவே சண்டை வர்றது உண்டா? ம் ம்.
ஒரு சில மாடுகள் அது பண்ணாது, கூட்டத்துல தெரிஞ்ச மாடுகள் அது பண்ணாது. இப்ப அந்த அந்த மாடுலாம் பாத்தீங்கன்னா மலை மாடுன்னு சொன்னேன்ல, ஒரு ஐம்பது அறுபது மாடோட தெரிஞ்சது, அதெல்லாம் அந்த மாதிரி தலை வைக்காது. ரெண்டும் மேல ரெண்டு. இது எந்த மா எதுனாலும் அவுத்து விட்டோம்னா ஏதாவது மாடு பக்கத்துல தான் போய் நிற்கும்.
ஆ
போய் மாடு பக்கத்துல நின்னுக்கிறோம், நம்ம ஈஸியா பிடிச்சிடலாம் இதை.
ஆ.
மிச்சப்படி அவங்களாம் ஓடிதாங்க, திட்டு திருன்னு ஓடுறதான் பார்ப்பாங்க. வீட்டுக்கு கண்டு வளர்க்குறது
பிடிக்க முடியாது அவ்வளோ ஈஸியாக.
அவ்வளோ ஈஸியா பிடிக்க முடியாது.
ஆ ஆ.
போய் நம்ம ஒரு நாள் வா இங்கே எங்களுக்குள்ள பக்கத்துல நம்ம அவுத்தோம்னா இப்போ நம்ம இடத்த தேடி வந்துடும். இப்போ இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அவுக்குறோம்னு வைங்களேன், நம்ம நடந்து தான் கூட்டிட்டு போவோம், நடந்து தான் கூட்டிட்டு வருவோம்.
ம் ம்
நம்ம இடத்த தேடி அவுத்தோம்னா இடத்த தேடி இங்கே வந்துடும்.
ம்
இதே நம்ம அவனியாபுரம் பாலமேடு அப்படி அவுக்கும் போது மாடு என்ன பண்ணும்னா அது என்ன திசையை பார்த்து ஓடுதோ ஓடி போய் கரலுக்குள்ள விளையாட தான் நிற்கும்.
ம்.
நம்ம பின்னாடியே போயிட்டோம்னா பிடிச்சிடலாம். இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகும் பிடிக்கிறதுக்கு.
இப்போ இது வந்து இப்போ கண்ணு போடுற நிலைமையில இருக்கிற மாடோட விட்டோம்னா இதே ஹைட்டு வளருமா கண்ணுக்குட்டி?
வரும். அது அம்மாவும் இதோட நாட்டு மாடோட இதோட இதுல விட்டோம்னா இதே ஹைட்டுக்கு வரும்.
ம்.
இதை போய் நம்ம நம்ம நாட்டு மாடு இப்போ இங்க இருக்குல்ல பார்த்துருப்பீங்கல்ல, இந்த மாடோட விட்டோம்னா அது இது கிராஸ் ஆகையில கொஞ்சம் நார்மலாக தான் வரும்.
ஆ. கிராஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சம் இதுக்கு தான் பணம் கொடுப்பாங்களா?
ஆமா, இதுக்கு இது போட மாட்டாங்க அதிகமா.
ஆ. ம்.
இதோட இதோட இதுல தான் போடுவாங்க. ஏன்னா அதோட வெயிட் தாங்காது மாடு, பசு மாடு இதோட வெயிட் தாங்காது.
ஆ ஆ ஆ.
அதனால இது அதிகமா போட மாட்டாங்க.
இப்போ பொம்பளை மாடம் இந்த ஹைட்டு தான் இருக்கும்.
ஆமா, இதோட வா இதோட கண்டு இதே ஹைட்டு தான். இதோட லேடிக்கு அது இதே தான் வரும். இதே உடம்போட இதே இதோட வரும்.
ஆ ஆ.
காங்கேயன்ற பிரீடு
இப்போ மா அப்பா பையன் அப்படின்ற ஒரு பாசம்லாம் இருக்குமா இதுங்களுக்கு?
இருக்கும். அதெல்லாம் எல்லாம் அந்த எல்லாம் ஒன்னாதான் இருக்குங்க.
மனுஷன் மாதிரி.
நம்மளோட நம்ம எப்படி இருக்கோமோ அப்படிதானே இருக்கு. என்ன அறிவு தான் கம்மி, அவ்வளவுதான்.
ம்
யார் ஒரு ஆள் பழகிட்டோம்னா பழக நாளுக்காக என்னாலும் செய்யற மாதிரி தான் இருக்கும். அது அப்படிதான் இருக்கும்.
ம் ம். இப்போ சில நேரத்தில் அறுத்துட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் உண்டா? அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அறுத்துட்டு வந்தானே அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு இது வளர்க்குற ஒரு விக்கின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம தெப்பக்குளத்துல பேக்கரி வச்சிருக்காரு.
ஆ
அவரோட மாடு தான் அது. நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கனால அப்போ பார்த்திபராஜன் சொல்லிட்டு ஒன்றிய கவுன்சில் அவர் கீழே தான் நாங்கள் எல்லாம், அவர் தம்பிகள் தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா அவர் இடத்துல தான் இப்போ இங்கே இருக்கோம்.
ம் ஆ
அவர் வந்தாருன்னா, விக்கின்றவர் வந்தாருன்னா வீரான்னு தான் ஒரு சவுண்ட் விடுவாரு. தலையை தூக்கிட்டு வந்துடும் மாடு,
ஆ. தானாக வந்துடும் குரல் கேட்ட உடனே.
தானா வந்துடும். ம் அவர் குரலை கேட்டாலே தலையை தூக்கி பார்க்கும் மாடு.
பாம்பு கம்பு ஏதாவது பக்கத்தில் வந்தால் எடுத்து மிரிச்சிடுமா?
மிதிக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் குத்துனாலும் குத்துனது தான்.
இப்போ ஏறும், பாய்சன் ஏறும்.
பாய்ச்சி நேரம்.
இப்போ நம்ம அந்த எங்களுக்குள்ள ஒரு மாடு கட்டிக்க அந்த கட்டு கட்டிக்கிற மாடு கிட்ட தான் ஒரு பாம்பு வந்து அடிச்சோம்.
ஆ
அது சேஃப்டி ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்கும். நம்ம மாடு அந்த கொட்டத்துல தான் அடிப்போம். பகல் நேரத்துல தான் அப்படி இருக்கும்.
ஆ
கொட்டை ஹீட்டுன்றனால தகர சீட் தான் போட்டிருக்கோம் நம்ம.
சில நேரத்தில் அதுக்கு பசிக்கும் போது தண்ணி தாகம் இருக்கும்போது சத்தம் போடுறதுண்டா?
ஹீட்டுன்றதுனால நம்ம கத்தும், தண்ணி எதுக்கு கத்தும் ஒரு மாதிரி கத்தும் போது நம்ம அதை வைக்க மாட்டோம். அந்த கத்துற அளவுக்கு நம்ம கொண்டு போக மாட்டோம்.
ஆ
காலையில நம்ம எந்திரிக்கிறோம்னா அந்த கிளீனிங் ஒர்க்லாம் பார்த்துட்டு அது இற வைக்கிற கரெக்டாக ஒன்பது மணி ஒன்பதரை ஆயிடும்.
ம்
இறைய வச்சுட்டு போயிடுவோம். மத்தியானம் யாருன்னா பசங்க வந்து தண்ணி வச்சிருவாங்க.
ம்
திரும்பி ஈவினிங் ஏழு எட்டரை நைட் எட்டு மணிக்குள்ள இறைய வச்சு கொட்டத்துக்குள்ள ஏற்றிடுவோம். அந்த அளவுக்கு அதுக்கு பசிக்கிற அளவுக்கு விட மாட்டோம் நாங்கள்.
ஆ இது இப்போ இந்த மா இந்த மாடல் வந்து வாங்கினோன்னா எங்கே போய் வாங்குறது?
இந்த காங்கையை நீங்கள் வாங்கணும்னா நம்ம ஏரியாக்குள்ள இருக்கும்.
ம்
ரேட்டு கொஞ்சம் கூட சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இது ஒரு ரூபா கிட்ட வரும்.
எவ்வளோ வரும் இது மாடு?
எப்படி
ஒரு ரூபா. இருக்கிறதுலே ஹையஸ்ட் மாடெல்லாம் இருக்குதா? பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்.
மாடு இருக்குண்ணே, மாடு விளையாடுறத பொறுத்து இருக்குண்ணே.
ஆ
இப்போ இந்த மாடு ஒன்றும் இல்லை. இப்போ நான் இந்த மாடு காமிக்கிறேன்ல, இந்த மாடு ஒரு வாடி விளையாண்டுருச்சுன்னா நல்லா ராவணன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த மாடு.
ம் ஆ
அந்த ராவணனோட இதுதான் இதெல்லாம், மலை மாடு தான்.
ம்
இது விளையாண்டுருச்சுன்னா போதும், ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா தான் மாட்டுக்கு விலை.
இந்த படம் சினிமாவில் தான் நடிச்சிருக்கேன் அந்த ப மாடு.
இந்த மாடு சினிமாவில் நினைச்சிருக்கா படையப்பால வரும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த மாடு.
ஆ ஆ படையப்பாவில்
ம்
படையப்பாவில் காட்டுறாங்கல்ல கலர்லாம்.
அந்த ராஜு அதெல்லாம் டூப்பு தான்.
ஆ
வேலை தூக்கி போட்டு நிக்கிறது அதெல்லாம் உண்மையானு தெரியல.
ஆ இல்லை கலர் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கா? கருப்பு சிவப்பு.
அதெல்லாம் இல்லைண்ணே, அதெல்லாம் பண்ணாது.
ஆ எதுவும் பண்ணாது.
படத்துக்காக வச்சு.
படத்துக்காக ஷார்ட் அவங்க வச்சு எடுத்துக்கிறது தான் எல்லாமே.
ஏதாவது ஷூட்டிங்னா எடுத்துன்னு வருவீங்களா இந்த மாடை?
ஷூட்டிங்னா எடுத்துட்டு வர்றது
இப்போ இந்த மாடு பற்றி ஏதாவது சந்தேகம் வேணும், மாடு வேணும் அப்படின்னா உங்கள் நம்பர் கொடுக்க முடியுமா?
டீட்டெயில் சொல்லலாம், ஷூட்டிங் எடுத்துட்டு வர்றது சந்தேகம் தான்.